சரி, என்ன பரிசோதனை பார்க்க போகிறோம்னா வளிக்கு திணிவு இருக்கோண்டு பார்க்க போகிறோம்.
இருக்கோண்டு
இதுக்கு வந்து இந்த பலூனை எடுத்து இந்த பலூன்ட திணிவை நான் ஆரம்ப திணிவை பார்ப்போம் எவ்வளோ இருக்குன்னு இந்த தராசில் வச்சு. ஆரம்ப திணிவு எவ்வளோ வருதுன்னு சொன்னால் எட்டு தசம் ரெண்டு தசம் எட்டு ரெண்டு வருது. ரெண்டு தசம் எட்டு மூன்று, ரைட், ரெண்டு தசம் எட்டு மூன்று இருக்கு.
மூன்று
இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இந்த பலூனுக்குள்ளே காற்று ஊத போகிறோம். ரைட், காற்று ஊதி கட்டி போட்டு திருப்பி என்ன செய்ய போகிறோம், பலூனில் வச்சு நிறைய பார்க்க போகிறோம்.
முதட்டும்
இப்போ நிறையில என்ன மாற்றம் வருதுன்னு பார்ப்போம். முதல்ல இந்த நிறையில என்ன மாற்றம் வருதுன்னு பார்ப்போம்.
என்ன மாற்றம்?
ஆரம்பத்தில் எவ்வளோ நிற்குது?
ரெண்டு தசம் எண்பத்தி மூன்று.
ரெண்டு தசம் எட்டு மூன்று.
ரெண்டு தசம் எண்பத்தி மூணு ரெண்டு சொல்கிறீங்கள, ரெண்டு தசம் ரெண்டு வந்தால் பிறகு தனித்தனியாக சொல்லி பழகணும்.
ரெண்டு தசம் எட்டு மூன்று.
ரெண்டு தசம் எட்டு மூன்று.
ரெண்டு தசம் எட்டு ரெண்டு நிற்கிது. ரைட், எட்டு ஒன்று ஆகுது.
எட்டு ஒன்று.
ரைட், பார்ப்போம். ரைட், கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்த்தோம்னு சொன்னால் அக்குரேட்டாக தெரியும். ரைட், ரெண்டு தசம் எட்டு ஒன்று நிற்கிது. சரியா? இப்போ ரெண்டு சொன்னால் இதுக்குள்ள வழியால் நிரப்ப போகிறீங்க. ரைட், ஒரு ஆள் எடுத்து ஊது, ஊதி கட்டு. ரைட், இப்போ இதை வந்து நாங்கள் இந்த தராசில் வை, இந்த தராசில் வச்சு பார்ப்போம் எவ்வளோ வருதாங்க. கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணால் கஷ்டம், ட்ரை பண்ணி பேலன்ஸ் பண்ணுங்க. ஓரளவுக்கு ட்ரை பண்ணி பேலன்ஸ் பண்ணு. கிட்ட இருக்கிற ஓரளவு பூந்து பேர்.
டேனி தான் பயிடுறேன்.
ரெண்டு ரெண்டு தசம் தொண்ணூறு. ரெண்டு தசம் ஒன்று சைவர் ஒன்பது சைவர்
ரெண்டு தசம்
ஒன்பது சைபர்.
ஒன்று, ரெண்டு தசம் ஒன்பது பூஜ்ஜியம்.
ஒன்பது சைவர்.
என்ன நடந்திருக்குது திணிவு? ஆரம்பத்தில் எவ்வளோ என்னது?
ரெண்டு தசம் எட்டு ஒன்று.
ரெண்டு தசம் எட்டு ஒன்று ரெண்டது. இப்போ எவ்வளோ நிற்குது?
ரெண்டு தசம் ஒன்பது பூஜ்ஜியம்.
என்ன செய்திருக்குது திணிவு?
கூடி இருக்கு.
என்ன செய்திருக்குது? எவ்வளோத்தால கூடி இருக்கு?
நாலு ஒன்பது ஒன்று பத்தால.
சைபர் தசம் ஒன்று பூஜ்ஜியம்.
ஓ, சைவ தசம் ஒன்று.
என்ன சைபர் தசம் ஒன்று பூஜ்ஜியம். திணிவு கூடி இருக்குதான். வலியை ஊதி போட்டு நிறுத்தா பிறகு திணிவில் மாற்றம் ஏற்பட்டிருக்கு. அப்போ வலிக்கு திணிவு இருக்கோ இல்லையோ? இருக்கு. இப்போ புத்தகத்தில் இருக்கிற பரிசோதனை வித்தியாசம்.
சார், அதே மாதிரி செஞ்சு பார்ப்போம்.
அது செய்து பார்க்கணும். ஒரு தடி எடுத்து ரெண்டு பக்கம் பலூனை கட்டி போட்டு.
ஓ, பின்ன, என்னமோ அதுக்கு என்னமோ பலம் வாங்கிட்டு வருவேன் நான்.
இப்ப செய்வோம். ஆமாம் சார்.
போய்
சரியா?
இப்ப சார்.
சரியா?
இதில் வச்சு பார்ப்போம். தனி படம் சொல்லி தரது.
தேவையில்லை.